ஹாய் நண்பா நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பா.
நண்பா நம்ம சேனலில் நம்ம தொடர்ந்து வெற்றி வந்துட்டு இருக்கோம் நண்பா. பார்த்தீங்கன்னா 8/5/2024க்கான கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன்.
நம்ம சேனலில் டியர் லாட்ரிக்கும் கெஸிங் போட்டுட்ருக்கோம், கேரளா லாட்ரிக்கும் கெஸிங் போட்டுட்ருக்கோம் நண்பா.
தொடர் வெற்றி தான் நண்பா. அப்படி இல்லைன்னா நேற்று வீடியோ பாருங்கள். நேற்று ரிசல்ட்டை வச்சு வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து வெற்றி எடுத்துகிட்டு இருக்கோம்.
பார்த்திங்கன்னா நம்ம தொடர்ந்து வெற்றி தான் நண்பா எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்க என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா. Thank you நண்பா.
நம்ம எய்மே ஆல் போர்டு டார்கெட் பண்ணி தான் இருக்குது. தொடர்ந்து ஆல் போர்டு 4 ஷோ, 3 ஷோ, 2 ஷோ இப்படி தொடர்ந்து வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கணும் நண்பா. அதனால நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க நண்பா. நீங்கள் எடுக்கிற வெற்றியை உங்கள் ஃப்ரெண்டும் வெற்றி எடுக்கட்டும். தொடர்ந்து வெற்றி பெற என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா. பார்த்தீங்கன்னா 8/5/2024க்கான கெஸ்ஸிங் பாருங்கள். 1 மணி டிஎல் லாட்ரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். B board 5 7, all board 6 4, ABSC BC பாருங்கள். 0 7 5 7 5 1 0 1 0 9 0 4 5 4 6 4 6 9 9 6 6 9 1 2 7 7 1 நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம 4 ஷோவிலையும் ஏபிஎஸ்சி பிசி தொடர் வெற்றி நண்பா. நல்ல ஒரு மாச வெற்றி தான் கொடுத்துட்டு இருக்கு. ஏன்னா நேற்று போட்டது வந்து நம்ம வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போட்டோம்னா நம்ம எப்படின்னா வந்து அப்படியே ஹேங் ஆகுது நண்பா. அதனால வந்து நான் வீடியோ ஸ்டார்ட் பண்ணி இன்னைக்கு உள்ள இது மட்டும் தான் போடுறேன். நேற்று வின்னிங் வந்ததுனால போகிறோம்ல நண்பா. நேற்று வீடியோவில் போய் பார்த்துங்க. நேற்று நம்ம தொடர்ந்து வெற்றி தான் எடுத்திருக்கோம். வீடியோ எடுத்து போட்டதுலேருந்து எல்லா ஷோலையும் நம்ம தொடர் வெற்றி தான் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். 0 5 2 0 0 7 0 7 0 8 7 5 9 1 0 9 3 5 7 0 1 2 6 1 0 6 3 0 7 0 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ட்ரை பண்ணிக்கோங்க நண்பா. தொடர் வெற்றி இருக்கு. இப்போ எப்படின்னா உங்களுக்கு ஒரு மெத்தட் நான் சொல்லி கொடுத்துருப்பேன். ஒரு 5 வீடியோ ஒரு போன மாதத்தில் நினைக்கிறேன் உங்களுக்கு ஒரு மெத்தட் ஒன்று சொல்லி கொடுத்துருப்பேன். அந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க நண்பா. நம்ம வீடியோ பார்த்த நண்பர்களுக்கு தெரியும். ஒரு மெத்தடு ஃபார்முலா உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பேன். அந்த மெத்தடில் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா இன்றைக்கி நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம் நண்பா. ஏன்னா அதே மெத்தடு தான் நேற்று அடிச்சிருக்காங்க, அதே மெத்தடு தான் இன்றைக்கி நான் போட்டிருக்கேன். உங்கள் கணிப்பு எப்படி வருதுன்னு நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம் நண்பா. கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். B board 1 6, all board 4 9, ABS BC பாருங்கள். 4 6 9 6 4 1 9 1 9 0 9 5 4 0 4 5 5 6. ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 4 1 1 4 6 9 9 6. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா 9 5 6 4 5 6 9 0 1 4 0 1 5 3 9 4 8 5. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 5 4 8 9 5 1 9 5 954458 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. கணிப்பில் இருந்தால் மட்டுமே ட்ரை பண்ணிங்க நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கலாம் நண்பா. 6 மணி டியர் லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். A board 47, all board 82, ABSC BC பாருங்கள். 3 9 4 3 8 2 3 8 6 8 1 3 1 9 4 1 4 9. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 2 1 2 7 0 3 3 0. பாக்ஸுக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா 5 3 9 0 3 5 4 1 9 9 3 1 5 3 4 1 0 9. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 3 4 1 6 9 3 3 1 5 4 0 7 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ட்ரை பண்ணிங்க நண்பா, கம்மியாக ப்ளே பண்ணுங்க நண்பா. 8 மணி டியர் லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். A board 7 5, all board 1 2. ABSC BC பாருங்கள். 5 1 7 0 7 5 2 1 6 0 2 7 3 1 2 6 6 1. எனக்கு ஸ்ட்ராங் பார்த்தீங்கன்னா 1 2 2 1 2 6 6 2. பாக்ஸுக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா 1 2 7 6 0 1 2 4 0 3 0 6 8 6 3 1 0 3 7 3 1 7 0 3 4 2 4 5 4 0 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ட்ரை பண்ணுங்க நண்பா. நம்ம சேனலில் தொடர்ந்து வெற்றி எடுக்கிறோம். தொடர் வெற்றி தான் நண்பா எடுத்துகிட்டு இருக்கோம். ஆல் போட மெயினாக டார்கெட் பண்ணி தொடர்ந்து வெற்றி எடுத்துகிட்டு இருக்கோம். உங்கள் வெற்றி தான் எனது வெற்றி. உங்கள் தொடர்ந்து வெற்றி எடுக்க உங்களோட வாழ்த்துக்கள் நண்பா. Thank you நண்பா. வாட்சிங் வீடியோ.